ஆச்சி பேர் என்னம்மா? ஆச்சி பேர் என்னம்மா?
சரி உட்கார்ந்துருக்காங்களாம். அது ஏம்மா ஏம்மா நேரு அவியலும் உட்கார போகிறாங்களா?
உட்காந்துட்டியோம்மா. ஆச்சி பேர் என்னம்மா?
இவியலும் உட்காரு.
ஆ சரி அம்முட்டி, ஆச்சி பேர் என்ன சொல்லு?
சொத்த சொல்ல. சரி நான் உட்காரேன், நீ சொல்லு.
ஆச்சி பேர் சொல்லு.
ஆச்சி பேர் என்ன? நானும் உட்காருறேன். ஊரா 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 மட்டும் வீட்டில் உட்காருங்கம்மா.
உட்காருங்க சொல்லணும்.
ஆ ஏம்மா அத்தை அத்தை பேர் என்னம்மா? ஏம்மா அத்தை பேர் என்ன?
அம்முட்டி அத்தை பேர் என்ன?
அத்தை பேர் என்ன? அம்மா அத்தை பேர் என்ன?
இங்கே பாரு, விட்டுட்டு போயிடுவேன் இப்போ உன்னை.
ஆச்சி சொல்லு. அத்தை பேர் என்ன? வாசுக்குட்டி சொல்லாலா?
அப்படி சொல்லனா இப்போ காரில் போகிறேன், அப்போ விட்டு போயிடுவேன்.
சன்மதி சன்மதி நீ சொல்லு. சன்மதி நீ சொல்லு. அத்தை பேர் என்னம்மா?
நீ சொல்லிருமா?
அத்தை பேரை சொல்லு. அத்தை பேர் என்ன? ஆ சரி, அத்தை பேர் என்னம்மா?
ஆ சரி ஓகே.
சரிம்மா சரி சரி.
ஆ சரி, அத்தை பேர் என்னம்மா
அத்தை பேர் என்ன? சரி அப்ப நீ சொல்லு. அத்தை பேர் என்ன?
சொல்லிருமா அம்முட்டி?
அத்தை பேரு
அண்டு சஜு சொல்லு. வேற அத்தை பேர் என்ன?
அத்தை பேரு அத்தை பேரு அத்தை பேரு அப்ப சாணிதான்.
அத்தை பேரு, மாமா பேரு, மாமா பேரு, அத்தை பேரு.
அத்தை பேரு ஒழுங்கா சொல்லு.
எல்லாம் தெரிஞ்சுட்டே நடிப்பேன். ஆச்சி பேரு ஏழு.
ஒரு முட்டுல ரத்தம் வந்துடும்.
அம்முட்டி ஆச்சி பேரு, ஆச்சி பேரு சொல்லு. இல்லை அப்பா விட்டு போயிடுறேன், அப்பா போயிட்டு வரேன், பாய். ஆச்சி பேரு சொல்லு. அம்முட்டி இது யாராச்சுமா?
யாராச்சுமா?
அம்முட்டி யாராச்சு? ஆ யாராச்சு?
யாராச்சி?
அப்பா பேச மாட்டேன் அலட்டா.
ஆச்சி யாராச்சி? சரி யாராச்சி?
யாராச்சு?
யாராச்சம்மா? பாப்பாச்சா உன் ஆச்சியா? பாப்பாச்சா?
யாராச்சுமா?
சரி அப்போ உன் பேச்சு கா.
நம்ம ஆச்சி சொல்லணும். அம்முட்டி ஆச்சி பேர் என்னதுமா? ஆச்சி பேர் என்னது? ஆச்சி பேரை சொல்லலைன்னா அப்பா அழுவேன்.
சரி ஆச்சி பேர் என்ன? ஆச்சி பேர் என்ன?
ஆச்சி பேர் என்ன?
சொல்லு சொல்லு.
என்ன குட்டி? ஆட்டுக்குட்டியா? இல்லை ஆட்டுக்குட்டியா என்ன குட்டி?
ஆச்சி பேர் என்ன?
ஒழுங்கா சொல்லுமா, இல்லை அழுவேன் அப்ப. ஆச்சி பேரை சொல்லு. சொல்லுமா ப்ளீஸ்மா.
ராஜகுமாரி சொல்லு. ராஜகுமாரி சொல்லு.
சின்ன குட்டி ஏழை.
அது சாணிக்கிட்டே போகுது பாரு. இங்க வா.
சரி அப்பா போயிட்டு வரேன், பாய்.
காரை இப்படி விட்டாலும்.